அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம் ரிஷபம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போகிறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி என்னை காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நம்மளோட ரிஷபம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எல்லார்கிட்டயும் ஈஸியா பழகக்கூடியவங்களா இருக்காங்க அதனால இவங்களுடைய நட்பு வட்டம் பெரிய லெவல்ல இருக்குதுங்க அனுதினமும் ஆண்டவனே துணையின்றி வாழக்கூடியவங்களாக இவங்க இருக்காங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாதுங்க தன்னை சுத்தி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க வாழ்க்கையில என்ன கஷ்டம் வந்தாலும் சரி எத்தனை சோதனை வந்தாலும் சரி தன்மானத்தை மட்டும் ஒரு நாளும் இவங்க விட்டு தர மாட்டாங்க எனக்கு நேரம் சரியில்லை எனக்கு காலை சரியில்லை இவங்க காலில் போய் விழலாமா இவங்க கையில் போய் விழலாமா இதுக்கெல்லாம் இவங்க கிட்ட துளி கூட இடம் கிடையாதுங்க இவ்வளவு அற்புதமான நற்குணங்களை கொண்ட ரிஷபம் ராசிக்கார் அன்பு உள்ளங்களே எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேக்குறீங்களே எங்களை பார்த்தா சந்தோஷமா இருக்கிற மாதிரியா தெரியுது நாங்களே எங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தாங்க முடியாம ஒவ்வொரு நாளும் கண்ணீர் சிந்தி வாழ்ந்துகிட்டு இருக்கோம் நாங்க எப்படிமா சந்தோஷமா வாழ முடியும் அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க ரிஷபம் ராசிக்காரர்களே உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் இனி வரக்கூடிய காலங்கள்ல தீர்வு கிடைக்கப் போகுது உங்களுடைய கனவுகள் நனவாக போகுது படிச்சு முடிச்சிட்டு வேலை தேடிட்டு இருக்க இளைஞர்களுக்கு படிப்புக்கும் தகுதிக்கும் ஏத்த மாதிரி நல்ல வேலை கிடைக்கப் போகுது பொருளாதாரத்துல வளர்ச்சி ஏற்பட போகுது குடும்பத்துல சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது உங்களுடைய மனக்குழப்பங்கள் நீங்க போகுது உடல்நிலை ஆரோக்கியமா இருக்க போகுது உங்களை விட்டு பிரிந்து சென்ற உறவுகள் இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க உங்க வாழ்க்கையே இனி வரக்கூடிய காலங்கள் அழகாக மாறப்போகுதுங்க ரிஷபம் ராசிக்கார நேயர்களே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்க வாழ்க்கையில கவலை கண்ணீர் துன்பம் தடை தாமதம் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல நல்லது மட்டும் நடக்கும் ஜோதிடம் என்பது ஒருவரின் நம்பிக்கையை வெளிப்படுத்தக்கூடிய கருவிங்க ஜோதிடம் முடியாது என்று நினைப்பதை மாற்றி முயற்சி செய்து பார்க்க ஊக்குவிக்குதுங்க கடவுள் நம்மோடு இருக்கிறார் என்ற நம்பிக்கையுடன் சரியான நேரம் மற்றும் நோக்கத்தை தீர்மானித்து செயல்பட ஜோதிடம் நம்ம வாழ்க்கைக்கு ரொம்பவும் உதவிகரமாக இருக்குதுங்க இரண்டாயிரத்து இருபத்தைந்து முடிய போகுது இரண்டாயிரத்தி இருபத்தை ஆறு ஆரம்பமாக போகுது இந்த நேரத்துல இதுவரை எதுவும் கிடைக்கவில்லை என்று நீங்க நினைக்க வேண்டாங்க மீதமுள்ள காலத்துல ஒரு புதிய நல்ல துவக்கத்தை நீங்க ஆரம்பிக்கலாம் இது ஒரு சிறந்த வாய்ப்பாக உங்களுக்கு அமைய போகுதுங்க கடவுள் ஒரு நல்ல பொக்கிஷத்தை உங்களுக்கு கொடுக்கப் போறார் இதுவரை விட்டதை ஆரம்பித்து எதிர்மறை எண்ணங்களை மாற்றி கவலைகளை விட்டுவிட்டு நினைத்ததை நடத்த என்ற எண்ணத்தோடு செயல்பட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில நிச்சயமா வெற்றி கிடைக்குங்க ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு நல்ல செய்திகள் வரப்போகுது திருமண பேச்சுக்கள் முடிவடைய போகுது கட்டிட தொழில் புரிபவர்களுக்கு அற்புதமான நேரமாக இந்த நேரம் அமைஞ்சிருக்குதுங்க புதிய வியாபாரத்தை அமைக்க போறீங்க வெளிநாட்டில் வேலை கிடைக்க போகுது சிறு விபத்துக்கள்ல இருந்து தப்பிக்க வாய்ப்பு இருக்கு உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலச்சிருக்க போகுது அவசரப்பட்டு முடிவெடுக்காம புதிய முயற்சிகள் உங்க வாழ்க்கையில வெற்றியை தருங்க ரிஷபம் ராசிக்காரங்க உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணுங்க இரத்த உறவுகளுக்கு மத்தியில கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம் கவனமா இருந்துக்கோங்க பேசும்போது கவனம் தேவை கனரக மற்றும் ரசாயன விஷயங்களை கையாளும் போது எச்சரிக்கையாருங்க கால பைரவரை செவ்வாய்க்கிழமைகளில் வழிபாடு செய்யுங்க உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாம போயிரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தின் இறுதியில் கனவுகள் நிறைவேற போகுது பெரிய திட்டங்கள் போடாம அன்றாட வேலைகளை சிறப்பாக செய்து முடிக்க போறீங்க சிறிய வருமானம் மற்றும் வசதிக்கான திட்டங்களை போட போறீங்க மழை காலத்தில் பாதுகாப்பாக இருங்க உடல் நலத்தில் கவனம் செலுத்துங்க ரிஷபம் ராசிக்காரர்களே மழைக்காலத்தில் தாழ்வான பகுதிகளில் இருக்கிறவங்க கவனமா இருந்துக்கோங்க மழையில நனையாம பயணங்களை பாதுகாப்பாக மேற்கொள்ளுங்க மனசு சரியில்லை என்று நினைத்தா எதையும் செய்ய வேண்டாங்க எச்சரிக்கையுடன் இந்த நாட்கள் நீங்க சந்தித்தால் உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்கும் உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறும் திருமணமாகாதவர்களுக்கு திருமணத் தடை நீங்கி திருமணம் நடக்கப் போகுதுங்க குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகுதுங்க பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கப் போகுது உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து போகுதுங்க இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன் கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா பிடிச்ச உணவுகளை சாப்பிடுறவங்களா பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்கதாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன் அப்பேற்பட்ட கோடி கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல காலங்களில் போறீங்க உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க நம்மளோட ரிஷபம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா கார்த்திகை ரெண்டாம் மூன்றாம் நான்காம் பாதம் ரோகிணி மிருகசீரீஷம் இவங்க எல்லாரும் நம்மளோட ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரக்காரர்களுங்க நம்மளோட ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யார் யாருன்னு பார்க்கலாங்க மிதுனம் மகரம் கன்னி கும்பம் இவங்கள்லாம் எல்லாரும் நம்மளுக்கு நட்பு ராசியா இருக்கிறாங்க ரிஷபம் ராசிக்காரங்க வாழ்க்கையில எவ்வளவு ஏழ்மையில பிறந்தாலும் பரவாயில்லை முயற்சி பண்ணா நாமளும் வாழ்க்கையில உயர்ந்த இடத்துக்கு போக முடியும் அப்படின்னு முயற்சிக்கு பேர் போனவங்களா இருக்காங்க யார் என்ன சொன்னாலும் பயப்பட மாட்டாங்க விடாமுயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க தன்னுடைய உழைப்புக்கு எப்போ வெற்றி கிடைக்குமோ அதுவரைக்கும் தூங்காம சாப்பிடாம உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க இவங்களுடைய உழைப்புக்கேற்ற பலன் அப்படிங்கிறது கூடிய சீக்கிரம் கிடைக்கப் போகுதுங்க இவங்களுடைய ஆசைகள் கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுதுங்க குணத்தில் சாந்தமாக இருக்கும் ரிஷபம் ராச்சி அன்பர்களே இந்த மாதம் மனதில் நிம்மதி உண்டாக போகிறது உதவி என்று வருபவர்களுக்கு தயங்காமல் உதவிகளை செய்ய போறீங்க இரவில் நல்ல உறக்கம் வரப்போகுது மற்றவர்களுக்கு ஆலோசனை கூறும் நிலை உருவாகப் போகுது ஆடை ஆபரணம் வாங்குவதால் செலவு உண்டாகப் போகுது தொழில் வியாபாரம் தொடர்பான செலவுகள் அதிகரிக்குங்க எதிலும் ஒரு முறைக்கு மறுமுறை யோசித்து முடிவெடுக்கிறது உங்க வாழ்க்கைக்கு நல்லதுங்க இருப்பவர்கள் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது இல்லையெனில் பலரையும் விரோதித்துக் கொள்ள வேண்டியிருக்கும் வரவேண்டிய பணம் வந்து சேரும் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பதவி உயர்வு இடமாற்றம் கிடைக்கும் பணி நிமித்தமாக வெளியூறு பயணம் செல்ல வேண்டியிருக்கும் குடும்பத்தில் இருப்பவர்கள் உங்கள் யோசனையை கேட்டு நடந்து கொள்வது மனதுக்குத் திருப்தியை தரும் கணவன் மனைவிக்கிடையே இருக்கும் அன்பு நீடிக்கும் பிள்ளைகளுக்கு தேவையான பொருட்களை வாங்கிக் கொடுத்து மகிழ்வீர்கள் விருந்தினர் வருகை இருக்கும் தந்தை வழியிலிருந்து வந்த கருத்து மோதல்கள் அகழும் உங்களுடைய ஆசைகள் எல்லாம் நிறைவேறப் போகிறது பெண்களுக்கு உங்களது ஆலோசனையை கேட்டு அதன்படி சிலர் நடந்து காரிய வெற்றி அடைவார்கள் தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள் கலைத்துறையினர்களுக்கு இருந்த போட்டிகள் அகழும் தடைபட்ட பண உதவி கிடைக்கும் மறைமுக எதிர்ப்புகள் நீங்கி செயல்களில் வேகம் காண்பீர்கள் செலவுகள் குறையும் உடன் பணிபுரிவோர் உங்களது ஆலோசனைகளை கேட்பார்கள் அரசியல் துறையினர்களுக்கு நீங்கள் செய்யும் காரியங்களுக்கு இருந்த தடை நீங்கும் எதிர்ப்புகள் விலகும் பணவரத்து சக சக தொழர்களிடமிருந்த கருத்து வேற்றுமை குறையும் பணவரத்து பணவரத்துக்கூடும் செயல்திறமை அதிகரிக்கும் மாணவர்களுக்கு வீணழைச்சலை குறைத்துக்கொண்டு கல்வியில் கவனம் செலுத்துவது நன்மை தரும் உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க இது நாள் வரைக்கும் உங்களை வேண்டான்னு சொல்லிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போகிறாங்க உங்க குடும்பத்துல சுப காரியங்கள் நடக்க போகுது உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவில் இருக்க போகுது உங்க வாழ்க்கையை சொர்க்க வாழ்க்கையாக போகுதுங்க அடுத்ததாக நம்முடைய ரிஷபம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க முதலாவதாக நம்முடைய ரிஷபம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் கார்த்திகை உங்களுக்கு இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்க்கலாங்க இந்த மாதம் தொழில் வியாபாரம் எதிர்பார்த்த அளவு வேகமாக நடக்காவிட்டாலும் லாபம் குறையாமல் இருக்கும் புதிய ஆர்டர்கள் கிடைப்பது தாமதமா இருக்குங்க உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தடங்கல்கள் கூடுதல் உழைப்பு ஆகியவற்றை சந்திக்க வேண்டியிருக்கும் உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க இது நாள் வரைக்கும் உங்களை வேண்டாம்னு சொல்லிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி போறாங்க உங்க குடும்பத்தில் சுப காரியங்கள் நடக்கப் போகுது உங்க கையில் பணப்புழக்கம் அதிக அளவில் இருக்க போகுது உங்க வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையாக மாற போகுதுங்க அடுத்ததாக நம்முடைய ரிஷபம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் ரோகிணி உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க இந்த மாதம் குடும்பத்தில் இருப்பவர்கள் எதையும் வெளிக்காட்டால் உங்களுடன் இன்முகம் கொடுத்து பேசுவாங்க கணவன் மனைவிக்கிடையே இருந்த வருத்தங்கள் நீங்கும் பிள்ளைகள் விஷயத்துல அதிக அக்கறை காட்டுவீங்க அக்கம் பக்கத்தினரிடம் அனுசரித்து செல்வது நல்லதுங்க உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க திருமணமாகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் இனிதே நடக்கப் போகுதுங்க குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகுதுங்க பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கப் போகுது உங்களுக்கு வர வேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுதுங்க உங்க வாழ்க்கையே அருமையான வாழ்க்கையாக போகுது உங்களுடைய கனவுகள் எல்லாமே நினைவாக போகுதுங்க அடுத்ததாக நம்முடைய ரிஷபம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் மிருகசீரிஷம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்க்கலாங்க இந்த மாதம் சாமர்த்தியமான பேச்சின் மூலம் காரிய வெற்றி கிடைக்கும் மற்றவர் விவகாரங்களில் தலையிடுவதை தவிர்ப்பது நல்லது சொத்து தொடர்பான விஷயங்களில் கவனமாக இருப்பது நல்லது கூடுதல் கவனத்துடன் எதையும் அணுகுவது உங்கள் வாழ்க்கையின் வெற்றிக்கு வழிவகுக்கும் உங்கள் வாழ்க்கையில இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்று பார்த்தீங்கன்னா மாரியம்மனை பூஜித்து வணங்கி வர நல்ல நன்மைகள் உண்டாகும் மன நிம்மதி உண்டாகும் உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் புதன் வெள்ளி அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசைகள் தென்கிழக்கு வடகிழக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் எட்டு ஒன்பது உங்களுடைய வாழ்க்கையில் இந்த மாதம் நல்லதுதான் நடக்கும் நல்லது மட்டும் நடக்கும் கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க எல்லாம் முருகர் செயல் ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி நீங்க என்னதான் உங்க வாழ்க்கைய வாழ்க்கையை தியாகம் செஞ்சாலும் உங்களை சுத்தி இருக்கக்கூடிய உறவுகளோ நண்பர்களோ நீங்க கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலையில வந்து உதவுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நிச்சயமா கிடையாதுங்க இந்த களி உலகத்துல எல்லாருமே நம்மள தேவைக்காக தாங்க பயன்படுத்துறாங்க தேவைக்காக தான் நம்மள பயன்படுத்துறாங்களா அப்படிங்கிறத நீங்க தெரியாத வரைக்கும் வாழ்க்கையில முன்னேறாம அதே இடத்துல தாங்க இருக்க முடியும் ஆமாங்க கூட பிறந்த உடன்பிறப்புகளாக இருக்கட்டும் நம்முடைய உறவினர்களாக இருக்கட்டும் நண்பர்களாக இருக்கட்டும் யாரா வேணாலும் இருக்கட்டும் எல்லாருமே நல்லவங்க அப்படின்னு சொல்ல முடியாது நூத்துல ஒரு பத்து சதவீதம் பேர் தாங்க இந்த உலகத்துல நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க மீதம் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே நம்மளை பத்தி துளி கூட கேர் பண்ணிக்கவே மாட்டாங்க நம்மளுடைய ரிஷபம் ராசிக்காரங்க அனுபவிக்கக்கூடிய கஷ்டங்களுக்கு சனி ராகு குரு செவ்வாய் ஆகிய கிரகங்கள் கிரகங்கள்தான் காரணமாயிருக்கு சனி பொறுமையை சோதிக்கிறாரு ராகு தவறான வழியில் இழுத்து தேவையில்லாத ஆசைகளை தூண்டி கடன்களை வாங்க வைக்கிறார் குரு உயர்வை கொடுக்கிறார் செவ்வாய் தைரியத்தையும் வெற்றியையும் அளிக்கிறார் சனி மற்றும் ராகு சோதித்தாலும் குரு மற்றும் செவ்வாய் உயர்த்தறாங்க இந்த அறுபது நாட்கள் குணத்தையும் வளர்ச்சியையும் வடிவமைக்கும் காலமா இருக்கு அடுத்த அறுபது நாட்கள்ல தொழில ஏற்ற இறக்கங்கள் இருக்கும் ரிஷபம் ராசிக்காரங்க ஒரு வேலையைத் தொடங்கினா அதை முடிக்கும் வரை ஓய மாட்டாங்க தனியார் மற்றும் துறையில வேலை செய்கிறவங்களுக்கு முதல் பதினைந்து நாட்கள் சுமாரா இருந்தாலும் பிறகு சாதகமாயிருக்கும் உழைப்புக்கேற்ற அங்கீகாரம் பதவி உயர்வு சம்பள உயர்வெல்லாம் கிடைக்க வாய்ப்பிருக்கு முப்பத்தி ஒன்றாவது நாள் முதல் அறுபதாவது நாள் வரை வெற்றிகள் தொடங்கும் வணிகம் செய்பவர்களுக்கு ஆரம்பத்தில் நெருக்கடிகள் இருந்தாலும் புதிய வாடிக்கையாளர்கள் மற்றும் வாய்ப்புகள் கிடைக்கும் கூட்டுத் தொழில் செய்பவர்கள் கவனமாக இருக்கணும் தனியாக தொழில் செய்பவர்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்கு புதிதாக முதலீடு செய்பவர்கள் முதல் இருபது நாட்கள் தள்ளி போடணும் ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு பணம் நிலைக்க வேண்டும் என்ற ஆசை அதிகம் நிறைய கடன்களில் மாட்டிக்கொண்டு பணம் தேவை அதிகமாயிருக்கு வீடு நிலம் சேமிப்பு வங்கி போன்றவற்றை உறுதியாக வைத்திருக்க வேண்டும் என்ற நம்பிக்கை இருக்கு வாழ்க்கையடைத்து துவைத்தாலும் ஒரு நம்பிக்கை இருக்கு அந்த நம்பிக்கைக்கு உயிர் கொடுக்கும் வகையில் இந்த அறுபது நாட்கள் சிறப்பாக இருக்கும் எதிர்பாராத வரவு மற்றும் செலவு இருக்கும் செலவை கட்டுக்குள்ள வைக்கணும் பழைய பணம் கைக்கு வந்து சேரும் நலம் வீடு சொத்து தொடர்பான பேச்சுவார்த்தைகள் முன்னெடுத்து கொடுக்கும் தங்கம் நிலம் போன்ற சொத்துக்களை சேர்க்க வாய்ப்பிருக்கு முதல் பதினைந்து நாட்கள் பணம் தடுமாற்றத்தை தந்தாலும் கடைசி நாற்பத்தைந்து நாட்கள் பணம் பல மடங்கு பெருக போகுது உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுதுங்க காதலை பொறுத்தவரை புரிதல் தேவைங்க வாழ்க்கை துணையாக இருக்கட்டும் தம்பதியாக இருக்கட்டும் புரிதல் ரொம்ப முக்கியம் சின்ன விஷயத்துக்கு கூட பெரிய சண்டை வர வாய்ப்பு இருக்கு விட்டு கொடுத்து போங்க சண்டை வந்தாலும் சீக்கிரமா சரியாயிடும் உறவு உடையாது உறவு வலுப்படுத்தக்கூடிய காலமா இந்த காலம் இருக்கு வாழ்க்கை துணையின் மனதை கேட்டு தெரிந்து கொள்ளுங்க குத்தம் சொல்லாதீங்க தப்பை சரி கட்ட பாருங்க திருமணத்திற்காக வரன் தேடுபவர்களுக்கு நல்ல ஜாதக பொருத்தம் அமையும் குடும்பத்தில் தூரத்தில் இருந்த உறவுகள் நெருக்கம் பெறுவாங்க குடும்பத்துடன் சந்தோஷமாக நேரம் செலவு செய்யக்கூடிய வகையில ஊர்ல ஒரு நல்ல தொழில் செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் வீட்டில மன அழுத்தம் குறையும் வீட்டில் எல்லோரும் உங்களை புரிஞ்சுப்பாங்க குடும்ப ஒற்றுமை பலப்படும் உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறுங்க ரிஷபம் ராசிக்காரர்களே உங்கள் கண்ணுக்குத் தெரியாத எதிரிகள் நண்பர்கள் என்ற போர்வையில் துரோகிகள் இருப்பாங்க அவங்கள ஒதுக்கி வையுங்க செவ்வாய் துணை நிற்பாரு எதிரிகளை வென்று காட்டுவீங்க ரிஷபம் ராசி ஆண்களுக்கு இந்த அறுபது நாட்கள் உழைப்புக்கு உண்டான பலன் கிடைக்கும் குடும்பம் உத்தியோகம் தொழில் எல்லாமே சிறப்பாக இருக்கும் பெண்களுக்கு குடும்பத்தில் அமைதி அதிகமாகும் குடும்ப ஒற்றுமை உங்கள் தலைமையில் இருக்கும் மதிப்பு மரியாதை கூடும் புதிய பொறுப்புகள் வரும் புதிய மகிழ்ச்சி வரும் பொன்பொருள் சேரும் ஆடை ஆபரணம் சேரும் சொத்து பத்துக்களை வாங்குவீங்க புதுசா வீடு கட்டி குடியமர வாய்ப்பு இருக்கு திருமணத்துல சண்டை சச்சரவு இருந்தா கூட இப்ப சந்தோஷமா இருக்க போறீங்க குழந்தை பாக்கியத்துக்கு வாய்ப்பிருக்கு வெளிநாட்டு யோகம் இருக்கு மாணவர்கள் கவனம் சிதறாமல் முன்னேறி அதிக மதிப்பெண் பெறுவீங்க அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு செவ்வாய்க்கிழமை வியாழக்கிழமை அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை வடக்கு வடகிழக்கு பயணங்கள்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிடித்த கோயிலுக்கு சென்றுவாங்க உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் நடக்கும் திங்கட்கிழமைகளில் சிவன் கோயில் வழிபாடு சிறந்தது வியாழக்கிழமைகளில் குரு பகவான் வழிபாடு சிறந்தது சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயர் வழிபாடு சிறந்தது இந்த வழிபாடுகளை செய்வதன் மூலமாக உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து துன்பங்களும் காணாமல் போயிரும் உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில் நல்லது மட்டும்தாங்க நடக்கும் இந்த அறுபது நாட்கள் உங்களை சோதிக்க வரவில்லை உங்கள் உடல் வலிமையும் மன வலிமையையும் வெளிப்படுத்த வந்திருக்கு உங்கள் திறமைகளை வெளிகாட்டுவதற்கும் மற்றவர்கள் உங்கள் மனதை புரிந்து கொள்வதற்கும் நம்பிக்கை பொறுமை உழைப்பு பக்தியை கொடுக்கவும் வந்திருக்கு குரு செவ்வாய் சனி ராகு ஆகிய சக்திகள் உங்களுடன் இருக்கு தெய்வம் உங்களுடன் இருக்கு தெய்வத்துடைய ஆசீர்வாதம் உங்களுடன் துணை இருக்கு ரிஷபம் ராசியே உங்கள் வாழ்க்கையை சிறப்பா இருக்கப் போகுது வாழ்க்கை ஒரு தாமரை பூ மாதிரி போகுது வெற்றி உங்களுக்கே உரியது சந்தோஷம் பெருகட்டும் உங்க வாழ்க்கை முழுக்க ஆன்மீக வளர்ச்சி இருக்கட்டும் சிவபெருமானையும் முருக பெருமானையும் அனுதினமும் வணங்குங்க தினமும் காலையில ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது மணி வரைக்கும் சாயங்காலம் ஐந்து முப்பது மணியிலிருந்து ஆறு மணி வரைக்கும் வீட்டில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க தினமும் பத்து நிமிஷம் தியானம் பண்ணுங்க நல்ல சிந்தனை வச்சுக்கோங்க பாசிட்டிவா திங்க் பண்ணுங்க உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும் தாங்க நடக்கும் கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க நல்லதே நடக்கும் நல்லது மட்டும் தான் நடக்கும் நன்றி வணக்கம்